என்னப்பா ஐயா வந்து சமாதி ஆகிற அந்த நாள் வரைக்கும் யோகத்தை பற்றி தான் பேசியிருக்காரு, ஞானத்தை பற்றி தான் பேசியிருக்காரு. இவன்னா புதுசாக ஒருத்தன் வந்து யாகன்றான், இதெல்லாம் கரெக்டாக வருமா அப்படின்னு உங்களுக்கே நிறைய பேருக்கு யோசனை வந்திருக்கும். கேட்கலாம் தோணிச்சா வந்துடும் அதெல்லாம். ஏன்னா தெரிஞ்சுக்கணும் நாம் என்ன பண்ணுறோன்றது, செய்யக்கூடிய நாம் எல்லாம் ஒரு தெளிவு வரணும். ஒரு கோயில் கட்டிட்டோம், ஐயா சொல்கிறாரு சாமி உனக்குள்ளே தான் பார்க்குறாரு, வெளியே சாமி இல்லை. ஆனால் கோயில் கட்டிட்டோமே, இப்போ என்ன பண்ணலாம்? கும்பாபிஷேகம் 12 வருஷம் ஒரு வாட்டி கும்பாபிஷேகம் பண்ணி ஆகணும். ஆனால் ஐயா சொல்லிட்டார் உள்ளே தான் சாமிக்கிறாரு, இப்போ என்ன பண்ணலாம்? கும்பாபிஷேகம் பண்ணால் மட்டும் இல்லாமா? பண்ணலைன்னா என்ன ஆகும்? அந்த இடத்துல அந்த சக்தி இருக்காது. அதுக்கப்புறம் அது ஒரு கட்டிடமாக இருக்குமே தவிர அது ஒரு கோயிலும் இருக்காது. ஏன்னா 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அங்கே பண்ணி ஆகணுன்றது விதி. உனக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ இந்த விஷயத்தை பண்ணி தான் ஆகணும். அதை போல ஐயாவோட சமாதிக்குன்னு ஒரு விதி இருக்கு. ஐயாவோட சமாதிக்கு மட்டும் இல்லை, மகான்களோட சமாதிக்கும் ஒரு விதி இருக்குது. கடவுளுக்கே 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான், ஆனால் மகான்களோட சமாதிக்கு 12 மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணி ஆகணும். அது எப்படி பண்ணணும்? கும்பாபிஷேகன்ற பேரில் பண்ணக்கூடாது, குரு பூஜைன்ற பேரில் பண்ணணும். ஆனால் கும்பாபிஷேகத்தில் என்ன பண்ணுறோமோ அந்த விஷயங்கள் அங்கே பண்ணணும். அவர் ஞானத்தை பற்றி தான் பேசினார், அவர் யோகத்தை பற்றி தான் பேசினாருன்னு இதில் செய்யாமல் விட்டால் அங்கே ஐயாவோட சக்தி இருக்காது, வேற ஒரு இடத்துக்கு போகும். புரியுதுங்களா? அப்போ நாம் இங்கே வேண்டியவங்க எல்லாருக்கும் அதை கொண்டு போகணும்னா அந்த சக்தியை நான் இன்னும் வளர்க்கணும். வளர்க்கணும்னா என்ன பண்ணலாம்? இந்த விஷயங்கள் பண்ணணும். இது ஒரு 12 மாதத்துக்கு ஒரு வாட்டி பிச்சை எடுத்தாவது இந்த விஷயங்கள் நடந்தே தீரும். இது மகான்களுக்காக செய்ய வேண்டிய கடமை. இதை யாராவது முன்னாடி சொல்லியிருப்பாங்கன்னா சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க நினச்சிட்டாங்க நாமெல்லாம் சரி கொஞ்சமாவது உனக்கு இருக்கும் அப்படின்னு. யாருக்கும் தெரியாது சாமி, யாரும் சொல்லலை. அதுதான் வெறும் பூஜை பண்ணுவாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க, அதோட மகன்களோட சமாதியோட வேலை முடிஞ்சு போச்சு. அது இல்லை விஷயம். ஒரு ஒரு மகன்கள் சமாதியும் அந்த சமாதியில் அந்த சக்தி வளரணும், அவங்க ஆசீர்வாதம் அங்கே நிலை பெற்று நிற்கணும்னா இவ்வளோ விஷயத்தையும் அங்கே பண்ணி ஆகணும். இது மகன்கள் சமாதிக்கான விதி. ஆனால் எந்த புக்லேயாவது எழுதிதானா? எந்த புக்லேயும் இல்லை. அவர் சொல்கிறாரு, நாம் செய்கிறோம். புரியுதா? அப்போ நாம் யாகத்தில் கூட 3 பொருளை சேர்த்துக்கிறோம். யோகத்தில் உங்களுக்கான முதல் பாடம் என்னன்னா நீர், நெருப்பு, காற்று.
இதை ஒன்று சேர்க்கறது தான் அந்த பாடத்தோட வேலை. குரு பூஜைக்குன்னு எந்த விதமான விவரமும் இது வரைக்கும் யாரும் சொல்லலை. அதை இப்படி தான் செய்யணும்னு எங்கேயும் சொல்லலை, எந்த புத்தகத்திலையும் அது கிடையாது. ஆனால் ஐயாவை நம்பி ஒரு விஷயத்தை செய்கிறோம்னா அவரும் நமக்கு முன்னாடி இப்படி போ அப்படி போ அப்படின்னு டிராஃபிக் போலீஸ்காரர் காட்டுற மாதிரி நம்மளை எங்கே திருப்பணுமோ அங்கே திருப்புவார், எங்கே நேர்படுத்தணுமோ அங்கே நேர்படுத்தி இது எல்லா விஷயத்தையும் செயல்படுத்துனது அவர் ஒருத்தர் தான். அதுதான் ஆரம்பத்திலே சொன்னால் நாம் ஒரு வாகனம் மட்டும்தான். எந்த வாகனம் இந்த வேலைக்கு கரெக்டாக இருக்குமோ அந்த வாகனத்தை அவர் யூஸ் பண்ணுவார். ஆனால் எந்த வாகனத்துலையும் குறை இல்லை. இந்த வாகனம் உயர்வுன்னு நினச்சிக்காதீங்க, இந்த வாகனம் தப்புன்னு நினச்சிக்காதீங்க. ஆனால் எங்கே எது தேவையோ அங்கே அதை யூஸ் பண்ண வேண்டியது உத்தரவாதம் அவர் ஒருத்தர் முடிவு பண்ணுவார், நாம கிடையாது. சரிங்களா? அப்போ ஒரு குரு பூஜையில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போது ஒரு பாடம் வாங்கிட்டோம், மாதம் மாதம் பௌர்ணமிக்கு வந்தோம், குரு பூஜைக்கு வராமல் போயிட்டோம்னா அதுக்கான பலனே இல்லாத போயிடும். ஏனால் இது வந்து நிர்வாகம் செஞ்சு செய்கிற விஷயம் இல்லை. ஒவ்வொரு பாடம் வாங்கின சீடனும் ஒரு ஒரு அப்பியாசியும் நாம் குருநாதர் இது அவரோட நாள் அப்படின்னு சிறப்பாக அதுக்கான வைராகியத்தோடு வந்து ஒரு ஒரு வேலையும் செய்யணும். அடுத்த முறை உங்களுக்கான அழைப்பே கிடையாது, நீங்களாக தான் வரணும். ஏன்னா இது அப்பா நான் புள்ள அப்படின்ற ஒரு உணர்வோடு கலணும். நாம் மிஷின் கிடையாது, புரியுதுங்களா? அவரு அப்படிப்பா நான் ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அவர் அப்பன்னா நான் புள்ள, அவர் தெய்வம்னா நான் பக்தன், அவர் குருன்னா நான் சீடன். அந்த உறவு நமக்குள்ளே இருக்கணும். இனிமேல் உங்கள் யாருக்கும் அழைப்பு கிடையாது. ஆனால் உங்கள் எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்கு. வருவாங்க வருவாங்க வருவாங்க. ஆனால் நாமளும் அதுக்கான முயற்சி எடுக்கணும். சரிங்களா? விதைக்க வேண்டியது நம்ம கடமை. ஐயா சொல்லுவார், பாறையில் விதைக்கிறோம்பா, அது முளைச்சி வரணும், வர்றது வரைக்கும் வரட்டும்பான்னு. ஆனால் இங்கே எதுவும் பாறை இல்லை. அவர் நம்ம மேலே இருக்கிற கோபத்தை சொல்கிறாரு, இப்பயாச்சும் புரிஞ்சுக்கடா. அப்போ நமக்கு எப்படி இருக்குன்னா, ஐயோ ஐயா போய் நம்மளை பாறைன்னு சொல்லிட்டாரே அப்படின்ற கோபம் வந்து நான் என்ன பண்ணேன், இன்னும் நல்லா பண்ணோம். அப்போ இந்த பாறை ஒரு நாள் இங்கே வந்திருக்கிற மண்ணெல்லாம் எப்படி வந்து தெரியுமா? பெரிய வெடிப்புன்னு இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் ஒரு வெடிப்பு வருது. ஒரு பொருள் பல பொருளாக செதறுது. அப்போ அங்கே என்னவா இருந்தது? ஒரு நெருப்பு தான் இருந்தது. அந்த நெருப்பெல்லாம் ஒன்று சேர்ந்து வெறும் கல்லாக தான் இருந்திருக்கும். அங்கே மண்ணுக்கு வேலையே கிடையாது. ஏன்? ஒவ்வொன்றும் நெருப்பு. அந்த அப்போ நெருப்பு ஒன்று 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 சேர்ந்து எல்லாம் கல்லாக தான் இருந்தது. இங்கே மண்ணுக்கு வேலையே இல்லை. ஆனால் காலம் மாறி மாறி மழை வெயில் காற்று மாறி மாறி அடித்து அந்த கல்லை இவ்வளோ மணலாக மாற்றி வச்சிருக்குது எது? காலம். அப்போ ஐயா பண்ணக்கூடிய பாடம், சொல்லக்கூடிய பாடம், இந்த கல்லாகிற மனசு ஒரு நாள் மண்ணாக மாறும். அப்போ இந்த விதையெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிடும். இந்த பக்குவத்தோடு நாம் பாடம் பண்ணணும். புரியுதுங்களா? இதை கல்லுன்னு கவலைப்பட வேண்டாம், இதுவும் ஒரு நாள் மண்ணாக மாறும். அடிமேல் அடி அடித்தா அம்மியும் நகரும். சரிங்களா? குரு பக்தி இருந்தால் அந்த கல் ஒரு நாள் கரையும், அந்த கல்லும் ஒரு நாள் ஈரம் வரும். சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். சரி, இப்போ எல்லாத்துக்கும் விலை கொடுத்துடணும். கொடுத்துடணுமா? அம்மா சொல்லாமா? சரிங்களா? சரி. ஆ, ஆமாம், யாகத்தை பற்றி சொன்னோம். யோகத்தில் ஐயா கொடுத்த பாடத்தில் நீர், நெருப்பு, காற்றுன்ற 3 பொருளை சேர்க்கறது தான் முதல் பாடத்தோட வேலை. அதுதான் அஸ்திவாரம். சரிப்பா, யோகத்துக்கு ஓகே. யாகத்தில் என்ன பண்ணால் அதே 3 பொருள் தான். இந்த 3 பொருளும் 3 விதமான கட்டைகளில் இருக்குது. ஒன்று சந்தனம், ஒன்று செம்மரம், ஒன்று கருங்காலி. ஒன்று நீர், ஒன்று நெருப்பு, ஒன்று காற்று. புரியுதுங்களா? இந்த 3 பொருளை வச்சு தான் அங்கே யாகம் வளர்த்திருக்கிறோம். அப்போ நாம் வளர்த்ததுக்கு பேர் யாகமா யோகமா? பார்வைக்கு தான் அது யாகம், உள்ளுக்குள்ளே நடந்தது யோகம். ஏன் நாங்கள் என்ன பண்ணோம், என்ன மந்திரம் சொன்னோம்? ஒரே மந்திரம், அது ஐயாவோட மந்திரம். அப்போ பண்ணது என்னது? யோகம்தான், யாகம் இல்லை. பார்வைக்கு தான் அது யாகம். உள்ளார நடந்தது தான் கவலையை மறந்துட்டாங்களே. அப்போ அதுக்கு பேர் யாகமாக இருக்குமா? யாகம்னா என்ன பண்ணா, இருக்கிற ஊரில் இருக்கிற தெய்வத்தெல்லாம் முனியாண்டி அந்த ஆண்டி இந்த ஆண்டி எல்லாரும் உருவகம் பண்ணி அங்கே அவங்க பேரை சொல்லி ஆவகணம் பண்ணோம். நாம் எதாவது பண்ணோமா? ஒரே தெய்வம், ஐயா தான் தெய்வம். தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் ஒரே மந்திரம், ஐயாவோட மந்திரம் தான். அப்போ நாம் பண்ணது என்னது? யாகம் தான் பண்ணியிருக்கிறோம். புரியுதுங்களா? அடுத்து உள்ள ரூமில் போய் பார்த்தீங்களா? ஐயாவோட ரூமில் பார்த்தீங்களா? பார்க்கலையா? என்னம்மா அப்படி பண்ணுறீங்க? பார்த்தீங்களா? புரிஞ்சுதா ஏதாவது? எவ்வளோ பேர் புரிஞ்சு தெரியாது. ஏன்னா நம்ம ஒரு ஆர்டராக வைக்கல. இந்த சீட்டு கட்டில் குளிக்க வைப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி தான் வச்சுக்கிறோம். எதுவும் புரியக்கூடாது. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் பாடம் பண்ணீங்கன்னா அந்த ஒரு ஒரு படமும் நீங்களால் உணர முடியும். புரியுதுங்களா? ஐயாவோட ரூம் எப்படிப்பட்ட ரூம் தெரியுங்களா? அவர் என்னெல்லாம் சூட்சமாக கொடுத்தாரோ அதை முடிஞ்ச அளவுக்கு அங்கே படமாகவும் மெட்டீரியலாகவும் கொண்டு வந்திருக்கோம். அது முடிஞ்ச வரைக்கும் தான், உண்மை அது இல்லை. ஏனால் நிறைய பேருக்கு வந்து ஐயாவோட அந்த வீரியம் தெரியல. அப்போ இதை பார்த்தா புரிஞ்சுங்கப்பா மட பசங்களே, ஐயான்றவர் சாதாரணவர் இல்லை. நீ அகத்திய திருமூலர் அப்படின்னு யார் யாரெல்லாம் நீ படமாகவும் சிலையாகவும் கும்புறீங்களோ சாட்சாத் அவர் தான் இவர். எந்த இறைவனை நீங்கள் படமாக மாட்டி வச்சு வீட்டில் கும்புறீங்களோ, எந்த இறைவன் அங்கே இருக்காரு இங்கே இருக்காருன்னு கோயில் கோயிலாக ஓடுறீங்களோ, சாட்சாத் அவர் தான் இவர்.
இறைவனுக்காக வாகனம் தான் குரு. அந்த குருவோட பெருமையை சொல்கிறது தான் இங்கே ஒரு விஷயமும். அப்போ படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும், நாம் எவ்வளோ மெனக்கெட்டு பண்ணியிருக்கோம். ஏன்னா என் குருவோட பெருமையை சொல்ல வேண்டியது என்னோட கடமை. உயிர் போகிற வரைக்கும் அதை சொல்ல வேண்டியது என்னோட கடமை. உயிர் போகாது, இந்த உயிர் ஒரு நாளும் போகாது, அது குருவோட பாதத்தை தான் போய் சேரும். சரிங்களா? அப்போ குருவோட பெருமையை தவிர இங்கே வேற ஒரு பெருமைக்கு இடமே இல்லை. அப்போ உங்களுக்காக தான் செஞ்சுருக்கோம். நம்மளோட குருவோட வல்லமை அவர் சொல்லலை, நான் யாருப்பா, நான் ஒரு சாதாரண ஆளுப்பா, நான் ஒரு வழிபோக்கம்பா, நான் மகான் இல்லை, நான் சித்தன் இல்லை, நான் புத்தன் இல்லை அப்படின்னு சொன்னார். ஆனால் நம்ம வந்து அறிவு கம்மி. ஓஹோ இவர் யாரும் இல்லை போலதே, இவர் ஒரு சாதாரண மனுஷமான, ஏன்னா அறிவு இல்லை. ஆனால் அவர் சொல்லிட்டாரு, நானும் அப்படி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுமா. மகான்கள் உடலோட உறவாடுற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு லிமிட் இருக்குது, அதைத்தான் அவர் பண்ணார். ஆனால் அந்த உடல்ன்றதை தாண்டி இறைவனோடு அவங்க கலந்து சமாதி நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த விதமான லிமிட்டும் கிடையாது. அது ஒரு நெருப்பு மாதிரி. அந்த நெருப்பு என்ன பண்ணும், வர எல்லாத்தையும் நெருப்பாக மாற்றக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. அதை தான் இப்போ அங்கே நடந்துகிட்ருக்கு. அதை தான் நாம் கொண்டு போகணும். புரியுதுங்களா? அப்படிப்பட்ட சீடராக நான் மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் அதுக்கான கடமை இருக்குது. என் குருநாதர் யாருப்பா அப்படின்னு கேட்டால் இப்போ நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் எல்லாருக்கும் கொண்டு போகணும். சரிங்களா? அடுத்தவங்க செய்யணும்னு அவசியம் இல்லை, நாமளே செய்வோம் அந்த விஷயத்தை. சரிங்களா? முதல்ல ஐயாவை கொண்டு போவோம், அப்புறமா அவர் ஞானத்தை கொண்டு போவோம். சரிங்களா? இங்கே ஞானம் யோகம் அப்படின்றத தவிர்த்து வேற ஒன்றையும் சொல்ல போகிறதே கிடையாது. அதுக்கான பாதை இங்கே கிடையாது, அது ஒன்று தான் பாதை. சரிங்களா? அதில் மயங்கிடாதீங்க. ஆனால் குரு பக்தின்னு ஒன்று இல்லாமல், ஒரு பாத்திரம் இல்லாமல் நாம் எதையும் ஒரு பொருளை வைக்க முடியாது. ஒரு நெருப்புன்னா கூட அதை தாங்கக்கூடியது ஒரு பாத்திரம் வேணும். ஒரு தண்ணினாலும் அதை பாத்திரத்துக்கு அதை தாங்கி பிடிக்கிறது ஒரு பாத்திரம் வேணும். அந்த பாத்திரம் எது? குரு. அந்த குருவானவர் இல்லைன்னா உனக்கு உள்ளே வரும், போன பக்கத்தில் வெளியே போயிடும். அதை நமக்குள்ளே தேங்கி நிற்கணும், அதை நான் அனுபவிக்கணும்னா குருன்றவர் ஒருத்தர் வேணும். அப்போ தான் அந்த ஞானத்தை பிடிக்க முடியும். சரிங்களா?